தென்மலை நாடு புகழ்பற்றை வத்தனாக்கோட்டை வி கே ஸ்போர்ட்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடுக்கு வருவாங்களாமா? இப்ப டீம் கேப்டன் ரெடியா? ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகாமையில் இருக்கின்ற ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்மலை நாடு புகழ்பெற்ற வத்தனாக்கோட்டை வி கே ஸ்போர்ட்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக கோவை சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக குமுற்றாம்பட்டி காவியா நாச்சியார் மறைக்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக
வெள்ளலூர் நாடு காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் உயர் திரு
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க பாப்பா? அடடடடடா, இருக்குதுடா இருக்குதுடா, சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணி தலைவர் கேப்டன் தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
தோல்வேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரம்மா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய விளையாட்டு அணி மேம்பாட்டு அணி அமைப்பாளர் அண்ணன் என் ஆர் நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே எந்திரிங்கண்ணே.
தெரியல, உட்கார்ந்து முன்னால் உட்காராதே, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அண்ணே கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துக்கங்கண்ணே, இல்ல எந்திரிச்சிருங்க.
அண்ணே மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாட்டிடைய உரிமையாளர் விழாமடைக்கு வாங்க. மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாட்டிடைய உரிமையாளர் விழாமடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ அவருக்கு என்ன கமிட்டி பாத்துக்கிறோம் என்னன்னு நீங்க சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக வெள்ளலூர் நாடு ஒத்தப்பட்டி மெடிக்கல் சந்திரன் அவரது காரி காலை. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும்புகளை நிலையாட்டி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சத்திக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்மலை புகழ்பெற்ற வத்தனாக்கோட்டை வி கே எஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக வி கே ஸ்போர்ட்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் புதுமாப்பிள்ளை கார்த்திக் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கடுத்தபடியாக கோவை சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக அண்ணா என்னண்ணே பணியை மாத்திக்கிட்டு இருக்கீங்க?
தலைவா, ரெண்டு பேர் காயப்பட்டாதான் ஒரு ஆள் இறங்கணும். ரெண்டு பேர் காயப்பட்டாதான் ஒரு ஆள் இறங்கணும்.
ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இதற்கடுத்தபடியாக கோவை சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக மதுரை மாவட்டம் குவற்றாம்பட்டி காவியா நாச்சியார் அவரது மறைக்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
தம்பி ஒண்ணுக்கு ஒண்ணு இறங்கிடலாமா? சப்ஸ்டியூட் இறங்கிங்க ஒரு ஆள். வீரத்தமிழர் வடமாடு பேரவையில முட்டாத வடத்துல ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். முட்டின வடத்துல ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கணும். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடமஞ்சு விரட்டு யுத்த களத்தில் எண்ணற்ற காளைகளை வளர்த்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுமாப்பிள்ளை ராவின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக கோவை சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக மதுரை மாவட்டம் குமற்றாம்பட்டி காவியா நாச்சியார் மறைக்காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே செல்லு
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
செல்வனே உங்க மாடை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க, போய் பிடிச்சிட்டு வாங்க மாட்டை. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி மாவீரர் நிதிஷ் நினைவாக எம் கே எஸ் மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசளிப்பு விழா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா கந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டோகிராஃபி மாடு வருதுடா, விடுறோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிவகங்கை வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக வெள்ளலூர் நாடு ஒக்கப்பட்டி சந்திரன் அவரது மெடி சந்திரன் மெடிக்கல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சத்திக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் எடுத்துடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் எடுத்துடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்மலை நாடு புகழ்பெற்ற வத்தனாங்கோட்டை வி கே ஸ்போர்ட்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கடுத்தபடியாக சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக மதுரை மாவட்டம் குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் மறைக்காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி மருது கார்த்திக் பிரதர் சார்பாகவும் கோவை ஆனந்த் ஹோட்டல் சார்பாகவும் ஒரு ஹாட் பாக்ஸ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்ல அமைதியா இருக்க ஜோரா சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ ஒரு ஏடிஎம் கார்டு ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க, தொலைச்ச வந்து வாங்கிக்கோங்க. எஸ்பிஐ கார்டு பேரை மட்டும் சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வெறுகிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு தனது அறிமுக களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி மெடிக்கல் சந்திரன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கோட்டநத்தான்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலையுடைய மாட்டிடைய உரிமையாளர் புதுமாப்பிள்ளை கார்த்திக் சார்பாக வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சத்திக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்மலை நாடு புகழ்பெற்ற வத்ராக்கோட்டை வி கே ஸ்போர்ட்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக
வெள்ளலூர் நாடு ஒத்த
ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
மலம்பட்டி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை மாட்டினுடைய உரிமையாளர் அந்த ஸ்டேஜுக்கு வாங்கனே.
மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாட்டிடைய உரிமையாளர் ஸ்டேஜுக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்றின் சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி அருளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக வெள்ளலூர் நாடு
ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை மிக கடைசி மூன்று நிமிடம். ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிலே ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
இதற்கடுத்தபடியாக கோவை சுந்தராபுரம் ஆனந்த் ஹோட்டல் செல்வம் சதீஷ் சார்பாக மதுரை மாவட்டம் குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் மறைக்காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனதாம்பட்டி மறைக்காலை சார்பாக ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தனது அறிமுக களத்திலே முதல் வெற்றி.